Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் வெளியான குரங்கு பெடல் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதையை 1980ல் கத்தேரி என்கிற ஒரு கிராமத்தில் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அந்த கிராமத்தில் 5 சின்ன பசங்க இருக்காங்க. அந்த சின்ன பசங்க ஆனுவல் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு சம்மர் ஹாலிடேஸை செம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே சம்மர் ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு சைக்கிள் ஓட்டணும் அப்படிங்கிற ஆசை வருது. பட் இவங்க யாருக்குமே சைக்கிள் ஓட்ட தெரியாத காரணத்தினால வாடகைக்கு சைக்கிள் வாங்கி ஓட்டி பழகலாம்னு பிளான் பண்ணுறாங்க. பட் வாடகைக்கு சைக்கிள் வாங்கவும் இவங்க கிட்ட காசு இல்லை. இதுக்கப்புறம் இந்த பசங்களோட லைஃப்பில் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, இவங்க சைக்கிள் ஓட்டி பழகுனாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கமலக்கண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் காளி வெங்கட், சந்தோஷ் வேல்முருகன், ராகவன், ஞானசேகர், சாய் கணேஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தில் மாரியப்பன் கதாபாத்திரத்தில் நடித்த சின்ன பையன் அட்டகாசமாக இந்த படம் முழுக்கவே ரொம்ப யதார்த்தமான நடிப்பை ரொம்ப சூப்பராக வெளிப்படுத்தியிருக்காரு. காளி வெங்கட் ஒரு ஏழ்மையான அப்பாவா அவரோட ரோலை நீட்டாக பண்ணியிருக்காரு. படத்தில் நடித்த மற்ற சின்ன பசங்களும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. 1980 காலகட்டத்தில் உள்ள சின்ன பசங்களோட லைஃபு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், அவங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்ற அவங்க எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறதையும் இந்த படம் ரொம்ப அழகாக உணர்த்தி இருக்கு. சின்ன பையனான மாரியப்பன் தன்னோட அப்பா நம்மளால கடன்காரனா ஆகக்கூடாதுன்னு அவரோட கடனை அவரே வேலை பார்த்து அடைப்பாரு. அந்த சீன்லாம் எமோஷ்னலாக நம்மளை ரொம்ப கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. சினிமாட்டோகிராஃபியில் அந்த கிராமத்தையும் அதை சுற்றி உள்ள பகுதியும் காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப அழகாக இருக்கு. இந்த படம் பார்க்கும்போது நம்மளும் சின்ன வயசுல அம்மா அப்பா கிட்ட பொய் சொல்லி காசு வாங்கி அந்த காசை வச்சு வாடகைக்கு சைக்கிள் வாங்கி ஓட்டின ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு இந்த படம் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவாக இருக்கு. படத்தில் இன்னுமே 18s 19ஸ்ல உள்ள ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸை வச்சிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு யதார்த்தமான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை ஃபேமிலியாக போய் தேட்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.